بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على صلى الله عليه وعلى آله وسلم تسليما كثيرا. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவை போற்றியவனாக புகழ்ந்தவனாக இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தஆலா உலகத்தார் அனைவருக்கும் ரஹ்மத்துல் ஆலமீன் கருணையாளராக அனுப்பி வைத்தானே, அத்தகைய அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவை புகழ்ந்து போற்றி இந்த பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கணியத்துக்குரிய சகோதரர்களே, லிமாதா நகூல் பிபித்இய்யத்தில் இஹ்திஃபால் பில் மௌலிதின் நபவி, நபிகளாருடைய பிறந்த தினத்தை விழாக்கோலம் எடுப்பது குறித்த ஒரு நாளையிலே நபிகளாருடைய பெயரிலே மீலாத் பிறந்த தின வைபவத்தை சிறப்பாக எடுத்து கொண்டாடுகிறார்களே, ஒரு நூதனமான ஒரு செயல், பித்அத்தான செயல். அந்த செயலை கொண்டாடுவதற்கு என்ன காரணம், அல்லது ஏன் நாங்கள் அதை பித்அத், ஒரு நூதனமான செயல் என்று நாம் கூறுகின்றோம்? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, முதலாவதாக லம் தரிது ஃபில் இஹ்திஃபால் பிமௌலித் நபவி ஆயத்துன் வாஹிதத்துன், குர்ஆனிலே அல்லது ஹதீஸிலேயோ நபிகளார் மூலமாக ஓர் சஹீஹான அல்லது பிலஈனமான ஹதீஸ் கூட பிறந்த தினத்தை கொண்டாடுவதிலே வரவில்லை. வலா அசரு அன் சஹாபீன் வாஹிதின் சஹீஹுன் அவு லஈஃபுன், அதே போல சஹாபாக்கள் மூலமாக ஒரு சஹீஹான ஒரு செய்தியோ அல்லது பிலஈனமான செய்தியோ வரவில்லை. சுருக்கமாக குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் சஹாபாக்கள் மூலமாக எந்த விதமான ஆதாரங்களும் வரவில்லை என்பதனாலேயும், ரெண்டாவது நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அதை தனக்காக பிறந்த தினத்தை அவர்கள் நிலைநாட்டவில்லை, சஹாபாக்கள் ஒருவரும் நிலைநாட்டவில்லை. அதே போல நபிகளாடு குடும்பத்தினர்கள் நபிகளாடு வாழ்விலே அந்த மீலாது நபி பிறந்த தின வைபவத்தை கொண்டாடவில்லை, நிலைநாட்டவில்லை. மூணாவதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் 2 ஆண்டுகள் நபிகளாருக்கு பிறகு ஆட்சி செய்தார்கள். அவர்களும் நபிகளாருடைய பிறந்த தினத்தை கொண்டாடவில்லை. அவர்கள் சித்தீக் அல் உம்மா, இந்த உம்மத்திலே சித்தீக் என்று வர்ணிக்கப்பட்ட ஒரு உண்மையாளர். நபிகளாருடைய தோழர் ஃபில்கார், கார் என்ற குகையிலே ஹிஜ்ரத்து பயணத்திலே நபிகளாரோடு அவர் பயணத்தை தொடர்ந்தவர். அவர் 2 ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறார். ஆனால் அந்த காலப்பகுதியிலே நபிகளாருடைய பிறந்த தினத்தை அவர்கள் கொண்டாடவில்லை. அதே போல உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் 10 ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். அவர்களும் நபிகளாருடைய பிறந்த தினத்தை கொண்டாடவில்லை. அவர்கள் ஃபாரூக்குல் உம்மா, இந்த உம்மத்தினுடைய சத்திய அசத்தியத்தையும் சத்தியத்தையும் பிரிக்கக்கூடியவர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இல்ஹாமியத்தான அறிவையும் அவர்களுக்கு கொடுத்திருந்தான். அதே போல உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் 13 ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். அவர்கள் நபிகளாருடைய பிறந்த தினத்தை கொண்டாடவில்லை. அவர்கள் நபிகளாருடைய 2 பெண் மக்களை திருமணம் செய்தவர்கள், 2 ஹிஜ்ரத்திலேயும் கலந்து கொண்டவர்கள். இந்த உம்மத்திலே மிக வெட்கத்தினால் மிக கடுமையானவர்கள். அதே போல அலி இப்னு அபி தாலிப் அவர்கள் 4 ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். அவர்களும் நபிகளாருடைய பிறந்த தினத்தை கொண்டாடவில்லை. அவர்கள் நபிகளாருடைய மகள் ஃபாத்திமாவை திருமணம் செய்தவர்கள். சைதத் நிசாஹல் ஜன்னா, சொர்க்கவாதிகளில் பெண்களிலே தலைவி என்று நபிகளார் வர்ணித்திருக்கிறார்கள். அதே போல முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் குத்தாபுல் வஹி, வஹி எழுத்தாளர்கள் ஒருவர். அவரும் நபிகளாருடைய பிறந்த தினத்தை கொண்டாடவில்லை. அவர் வஹியை பதிவு செய்தவர். ஹைரு முலூக்கில் இஸ்லாம், இஸ்லாத்திலே ஆட்சி, இஸ்லாமிய காலப்பகுதியிலே ஆட்சி செய்தவர்களில் சிறந்தவர். அதே போல ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் இருவரும் நபிகளார் அவர்கள் அவருடைய பாட்டன், அவர்கள் இருவரும் நபிகளாருக்கு பிறந்த தின விழா கொண்டாடவில்லை. வஹுமா சையீதா ஷபாபஹல் ஜன்னா, அவர்கள் இருவரும் சொர்க்கவாதிகளின் இளைஞர்களிலே தலைவர்கள் என்று வர்ணிக்கப்பட்டிருக்கிறார்கள். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மரணித்த போது சஹாபாக்கள் 1 லட்சத்துக்கு மேலே இருந்தார்கள். அவர்கள் யாருமே, அவர் ஒருவரும் கூட இந்த மீலாத் விழா பிறந்த தினத்தை கொண்டாடவில்லை. அதே போல தாபியங்கள், தபா தாபியங்கள், அதற்கு பின்னால் வந்தவர்கள் லம் யஹ்தஃபில், அவர்கள் நபிகளாருடைய பிறந்த தினத்தை கொண்டாடவில்லை. அதே போல் ஐம்மத்துல் அர்பா, நபிகளாருடைய வழிமுறையை பின்பற்றக்கூடிய அபு ஹனீஃபா, மாலிக், ஷாஃபி, அஹ்மத் அவர்கள் ஒருவரும் கூட நபிகளாருடைய பிறந்த தினத்தை கொண்டாடவில்லை என்ற செய்தி கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் ஃபலௌகான ஹைரன், மீலாது நபி, நபிகளாருடைய பிறந்த தினத்தை விழாடுப்பது கொண்டாடுவது சிறப்பாக இருந்திருக்குமேயானால், நன்மையானதாக இருந்திருக்குமேயானால் அவர்கள் அதன்பால் எங்களை விட முந்திருப்பார்கள், செய்திருப்பார்கள். கணியத்துக்குரிய சகோதரர்களே, லவ்கான ஃபஹமுல் அதில்லா அல்லத்தி யஸ்தஷ்ஹது பிஹா மன் யுஜீசு லிஹ்திஃபால பிமௌலித் ஸஹீஹன் கஸௌம் யௌம் இஸ்னைன் வகைரிஹி இஸ்தஷ்ஹத பிஹா ஹாஉலாஇல் அலாம். இந்த மீலாத் நபி பிறந்த தினத்தை கொண்டாடுவது ஜாயிஸ் என்று முன்வைக்கின்ற அத்தாட்சிகள் சஹீஹானதாக இருந்திருந்தால், உதாரணமாக திங்கட்கிழமை நோன்பு நோற்பது இருந்திருக்குமேயானால் முன்னுள்ள மார்க்க அறிஞர்கள் சஹாபா பெருந்தகைகள் அதை ஆதாரம் பிடித்திருப்பார்கள். கணியத்துக்குரிய சகோதரர்களே, எங்களை விட குர்ஆன் ஹதீஸ் அவர்களை முன்னிலையாக வைத்து இறக்கி அருளப்பட்டது. அவர்கள் எங்களை விட அறிஞர்கள், மார்க்கத்தை தெளிவாக விளங்கியவர்கள். ஆகவே கணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நபிகளாருடைய காலத்திலே மார்க்கமாக இல்லாதது, சஹாபாக்குடைய காலத்திலே மார்க்கமாக இல்லாதது ஃபலையக்குல் யௌம தீனா, இன்று அது எங்களுக்கு மார்க்கமாக ஆகாது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே இஸ்லாம் நபிகளாருடைய காலத்தோடு பூர்ணப்படுத்தப்பட்டு விட்டது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாத்தை பூர்ணப்படுத்தி உங்களுக்கும் எங்களுக்கும் இஸ்லாத்தை மார்க்கமாக அவர்கள் பொருந்தி கொண்டார்கள் என்ற செய்தியோடு நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நூதனமான செய்தியை அவர்கள் கண்டித்திருக்கிறார்கள். மார்க்கத்திலே இல்லாத ஒன்றை புதிதாக உருவாக்குவதை நபிகளார் கண்டித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நாம் அதை செய்யாமல் இருப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.